Tamil உறவு. இன்று நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன், பாப்போம்.
<laughs> இன்னைக்கு எலெக்ஷன் டே, ஸோ அதனால தான் அந்த கேள்வி. என்ன மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, எப்படி எப்படி பாக்குறீங்க இந்த எலெக்ஷனை?
களத்துல இருந்து கொஞ்சம் பாசிட்டிவான நியூஸ் தான் வருது. பரப்புரை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி நாள் வந்து என்ன சொல்றது, கட்சிக்காரங்கள்ட்ட நாம் தமிழர் கட்சி, அதுக்கு போக பொதுவான ஊடகவியலாளர்கள்லாம் சொல்லும் போது ஓரளவு கிரவுண்ட நல்லா கவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா நீங்க இந்த களத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்க மீடியால, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுக களத்துல இருக்கிற மாதிரியே காமிச்சிக்கல. அவங்க சரி ஜெயிச்சிருவோம், திமுக பிரசன்ஸ் அங்க காமிச்சாங்க. இப்ப போன வாட்டி செந்தில் பாலாஜி எல்லாம் செஞ்சாங்கல்ல, அந்த அளவுக்கு வந்து செஞ்சாங்கன்னா என்ன ஒரு நெரேட்டிவ் பில்டாரு அப்படின்னா, சீமான் மட்டும் தான் நிக்கிறாரு, இவரை எதுக்குறதுக்கே நீங்க இவ்வளவு பலத்தை பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அப்போ வந்து களம் சீமான் வெர்சஸ் ஸ்டாலின் செட் ஆயிரும், இல்லைன்னா திமுக நாம் தமிழ்னு செட் ஆயிடுறதை இவங்க விரும்பல. உங்களுக்கு புரியுது?
ஓகே.
அதனாலதான் இவரு நீங்க களத்துல இவர் கேப்ரியல் போயிட்டு வந்திருக்காரு. அவர் சொன்னாரு, அவர் கொஞ்சம் நடுநிலையா அணுகக்கூடிய ஆளு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, களத்துல இருந்த ஒரு ஒண்ணுமே ஆர்ப்பாட்டமே இல்ல, திமுக ஆட்களே களத்துல இல்ல, முத்துசாமியை தவிர வேற எந்த அமைச்சருமே களத்துல இல்லைன்னா எல்லாரும் சொல்றாங்க. அது போக பாண்டியன் வந்து சொன்னாரு. பாண்டியன் வந்து ஆன்டி சீமான் தான். அவர் ஆன்டி சீமான். அது போக அவர் வந்து திமுக எதிராகவும் நிறைய பேசுவாரு, கொஞ்சம் ப்ரோ ஏடிஎம்கேயும் பேசுவாருன்னு வச்சுக்கீங்களேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் போய் நிக்கிறாரு தெரியுமில்ல களத்துல கேண்டிடேட்டா.
ஓ அப்படியா? சரி.
ஆமா, அவர் என்னைக்கு பெரியார பேச ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு அவரு வந்து பெரியார தொட்டுட்டாருன்னு சொல்லி நான் அவரு சீமானை தோக்கடிக்க போறேன்னு சொல்லி அங்க நிக்கிறாரு அவரு. அவர் என்ன சொன்னா, 10,000 வாக்குகள் நான் வாங்கிருவேன்றாரு அவரு.
ஏ
ஆமா, அவரு வந்து என்ன சொல்றாரு, இல்லைங்க நாங்க ஊருக்குள்ள போறோம் பிரச்சாரம் பண்றதுக்கு, ஊர்ல ஒருத்தன் கூட இல்ல, எல்லாருக்கும் 300 ரூபா கொடுத்து அந்த ஊரை சுத்தி சும்மா ஊர்வலம் வர வைக்கிறாங்க. இப்ப மத்த கட்சிக்காரங்க போகும்போது உள்ள யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போன வாட்டி வேற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த பட்டி பயங்கரமா அவங்களுக்கு பேர் டேமேஜ் ஆயிருச்சுல்ல, மக்களை டெய்லி கூட்டி போய் அடைச்சு வைக்கிறது. இந்த வாட்டி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, காசை கொடுத்து இப்ப அப்படியே அந்த ஊரை சுத்தி ஊர்வலம் வர்றது. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே வேலை பார்த்தது வந்து அதிமுக வாக்குகள் எங்கெங்க இருக்கோ அந்தந்த பூத்துகள்ல தான். நான் முதல்ல சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, டார்கெட் பண்ணி ஏடிஎம்கே ஓட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல. சோ அந்த மாதிரிதான் வேலை பார்த்திருக்காங்க. திமுக சைடு வந்து காசு கம்மியா தான் கொடுக்கப்பட்டிருக்கு, அதிமுக சைடுல வந்து நிறைய பணம் பட்டு அவரோட கணக்குப்படி பாண்டியன் எப்பவுமே கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணுவாரு. அவர் 150 கோடி சொல்றாரு. 150 கோடி சொன்னா நம்ம 100 கோடின்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கங்களேன். So somewhere between 100 and 150 crores இந்த 2 லட்சம் பேருக்கு செலவு, இந்த 2 லட்சம் பேருக்கு கூடிய தொகுதியில செலவு பண்ணியிருக்காங்க அவர் சொல்றாரு.
ஓகே, தமிழா தமிழா பாண்டியனா?
ஆமா, அவர்தான். அவரை எதுக்கு நான் கோட் பண்ணி சொல்றேன்னா, அவர் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் அவர் பேசுவாரு. அவரே வந்து என்ன சொல்றாரு, seeman களத்தை கேப்சர் பண்ணிட்டாருன்னு சொல்றாரு அவர் வந்து.
ஓ அப்படியா, பரவாயில்லையே.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, seeman அவர்கள் வந்து வச்ச பிரச்சாரம் என்னன்னா, திமுக கடுமையா எதிர்ப்பு இருக்கு களத்துல. அதை seeman அந்த எதிர்ப்பை seeman பக்கம் திருப்புறதுக்கு அவர் நல்லா முயற்சி பண்ணியிருக்காரு. அது கிரவுண்ட்ல ஒர்க் ஆகுதுன்னு அவர் சொல்றாரு. நான் பாக்குறேன், நான் போனா அவரே ஒத்துக்கிறாரு. நான் சரி, ஏதாவது ப்ரோ seeman ஆட்கள் பேசுனா நம்ம சரி ஓகே, அவங்க வந்து அந்த டோ பண்ணி எடுத்துட்டு போவாங்க, பாசிட்டிவா பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாம். இவரு தொடர்ச்சியா அவரை வந்து உட்கார்ந்து பேசுறவரு, எதிராக பேசுறவர். அப்ப அவரு சொல்றாருன்னா அதையும் நான் வந்து எடுத்துக்கிறேன், இன்டு the factor எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிரவுண்டை மொபிலைஸ் பண்ணிக்கிறேன். அதான் சொன்னேன், ஊடக வெளிச்சம் வந்து விழுந்துருச்சு இவங்க மேல. டிஎம்கே இதை அண்டர் பிளே தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து ஒரு வாக்கரசியல நமக்கு எதிராக காமிக்க கூடாது, கருத்தியல்ல காமிக்கணும்னு சொல்லிதான் ஃபுல்லா அந்த பெரியார் கழகத்தை ஆட்களை ஃபுல்லா அங்க இறக்குனதுக்கு காரணமே வந்து ஒரு கருத்தியலா போறாவே இதை வச்சுக்கணும், வாக்கு போரா மாத்தக்கூடாது. நீங்க எலெக்ஷன் ஸ்டேஜ்ல வந்து டிஎம்கே அப்போசிஷன் என்டிகேன்னு வந்துடக்கூடாதுங்கிறதுல அவங்க கிளீனா ஒரு ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றி தான் போயிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க ஜெயிச்சிருவாங்கன்றது என்னதான் எண்ணத்துல இருந்தாலுமே உங்களுக்கு களத்துல அவரை வந்து Deposit இழக்க வைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஏத்தாப்புல இவருக்கு போறதுக்கு எங்கெங்க வாக்கு இருக்கோ, அதாவது டிஎம்கேக்கு யார் யாரெல்லாம் போட மாட்டாங்கன்னு தெரியுதோ அங்கதான் டார்கெட் பண்ணி வேலை பார்த்துருக்காங்க. போட்டுறாதீங்க, எங்களுக்கு போடலாம் பரவாயில்ல, இங்க போட்டுறாதீங்க வேலை பார்த்துருக்காங்க. இது வந்து களத்துல இருந்து வந்த தகவல். ஆன்டி seeman ஆட்களே பேசுறது, ஆன்டி நாம் தமிழர் ஆட்களே இதை பேசுறது. புரியுதா?
கிட்டத்தட்ட ஒரு 25% மேல வாங்கிட்டாரு அப்படின்னாலே ஒரு பெரிய வெற்றி தான். நான் அதான் சொல்றேன், 1/4க்கு வந்துட்டாரு அப்படின்னாலே சரி ஓகே. ஏன்னா அது வந்து சீமானுக்கு கிடைத்த ஓட்டுகள் தான், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி வந்து அந்த ஓட்டு போன ஓட்டு போனதா தான் இருக்கும். அதுவும் வந்து ஏடிஎம்கே வந்து இன்னும் அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, என்டிஏவா இருந்தாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் ஒரு ஓட்டு போடும் போது நமக்கு எப்போலாம் நம்ம வந்து டிஎம்கேக்கு போடுறோமோ டிஎம்கேவா தான் போட்டுட்டு இருப்போம். அதை மாத்தி ஓட்டு போடுறதுன்றது வந்து அந்த உளவியல் தாண்டி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் திருப்பி போட அந்த கட்சிக்கே தான் போடுவாங்க. ஸோ பார்ப்போம், seeman நாம் தமிழர் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஃபேர் ஆறாங்க அப்படின்னு. அதுவும் வந்து இது வந்து ஈவேராவோட மண், அந்த மண்ணுல வந்து நிலை நாட்டுறாரா இல்லையா அப்படின்றது வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு. சரி, எந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சிங்கமா வெளியே வராரா இல்லாட்டினா வந்து எப்படி வெளியே வராருன்றது வந்து பார்ப்போம். ஸோ 25%, 20 to 25% அதுதான் வந்து கள நிலவரம் இல்லையா?
அப்படிதான் வருது. ஆனா எப்பவுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மேல கொஞ்சம் ஒரு எவ்வளவுதான் கிரவுண்ட்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் கடைசி அந்த நம்பர்ஸ்னு வரும்போது அவங்க வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன் இது வரைக்கும் கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணி தான் வந்திருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் 10% வர வேண்டிய இடத்துல 8% வந்திருக்காங்க.
ஒரு ஒரு 6-7ன்னு சொன்ன இடத்துல எல்லாம் ஒரு 4% வந்திருக்காங்க. ஸோ 25 சொல்லும் போது ஒரு 20க்கு மேல வந்துருவாங்க நான் எதிர்பார்க்கிறேன். பார்ப்போம். ஏன்னா இவங்கள நம்ப முடியாது கணேஷ். இன்னைக்கு தேர்தலை வச்சுட்டு 3 நாள் கழிச்சுதான் நீங்க வாக்கு எண்ணி சொல்லுவேன்றாங்க. ஒரு தொகுதியில தான் நடக்குது, வாக்குப்பெட்டியில தான் நடக்குது. எதுக்கு 3 நாள் நீங்க வச்சிருக்கீங்கன்னு இவங்களுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் இருக்கு? Why do you keep it for 3 days? எதனால? அதுல என்ன உங்களுக்கு அதுல லாஜிக்கலா லாஜிஸ்டிக்கலா என்ன ரீசன் இருக்கே நமக்கு தெரியல. ஏன்னா நீங்க அது கால்குலேட்டர் மாதிரி போட போட கடைசியா வந்துடும். ஒரு பட்டன் அமுத்துனா ஒவ்வொரு பெட்டியில என்ன வாக்கு இருக்குன்னு சொல்லிடும். மொத்தமா எத்தனை பூத்து இருக்க போகுது அன்னைக்கு சாயங்காலம் குத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன இது
ஒரு தெரியும். ஒரு மணி நேரத்துல தெரிஞ்சிடும்.
புரியுதா உங்களுக்கு? ஆமா, அவ்வளவுதான். இதை இன்னைக்கே சொல்லிட்டு போறது இவங்களுக்கு என்ன? அப்ப இதுலயே நம்ம அதாவது இது சும்மா ஏதோ நான் வந்து இந்த மாதிரி பண்றாங்களேன்னு ஒரு நம்ம காமெடி எடுத்துக்க கூடாது. ஒரு ஜனநாயகத்துல நமக்கு இருக்கிற ஒரே உரிமை இதுதான், ஓட்டுரிமை. அதை தவிர நமக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? நம்மளோட இந்த நாட்டை நான் தான் கண்ட்ரோல் பண்ணேன், இந்த அரசை நான் தான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றதுக்கு இருக்கிற உங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான் இந்த வாக்கு.
ஆமா.
அதையே நம்ம போட்ட ஆளுக்கு தான் போய் சேருதா இல்ல நம்ம அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம் நீங்க சிந்திச்சு பாருங்க. அப்படியெல்லாம் நம்மள ஒருத்தர் ஏமாத்துறான்னு வச்சுங்க,
அது
அதுதானே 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 கணேஷ், ஒரு மனிதனுக்கு நேரப்படக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அதுதானே கணேஷ். நான் ஒருத்தரை நான் எப்படி வாழணும், என்ன யார் ஆளணும் நான் வந்து யோசிச்சு இவ்வளவு கருத்துக்களை சேகரிச்சு, இவ்வளவு புத்தகங்கள் படிச்சு, இவ்வளவு உலக நாணயங்கள் எல்லாம் சேகரிச்சு, சரிப்பா இந்த தலைவன் தாண்டா சரின்னு நாம ஒரு ஓட்டை போட்டு வந்தா நீ அந்த அந்த ஓட்டு அவனுக்கு தான் போய் சேருதாங்கிற அடிப்படை நம்பிக்கையே எனக்கு தர முடியலன்னா ஒரு நாடு என்ன நாடு கணேஷ் இது?
ஆமா. ம்.
நீங்க செஞ்சு பாருங்க.
ம்.
உங்களுக்கு சொல்ல முடியுமா? நீங்க போட்ட ஓட்டு நீங்க போனா நீங்க நினைச்ச ஆளுக்கு தான் போயிருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஒரு நம்பிக்கை தான், ஒரு எலெக்ஷன் கமிஷன் மேல இருக்கிற நம்பிக்கை தான். பட் இருந்தாலும் வந்து வளர்ந்த நாடுகளே வந்து இந்த ஓட்டிங் மிஷினை யூஸ் பண்றது கிடையாது. Even America is still ballot தான். ஸோ பேலட் வந்து இருக்கும்போது ஏன் வந்து பேலட்டை கவுண்ட் பண்றதும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு என்ன ரிசோர்சஸ் தான் தேவைப்படுமே தவிர அதை கவுண்ட் பண்றதுக்கு ஈஸியா கவுண்ட் பண்ணிடலாம். என்ன இன்னைக்கு அமெரிக்கா எலெக்ஷன் 9 மணி வரைக்கும் நடக்குது, 12 மணிக்கெல்லாம் ரிசல்ட் வந்துடுது. 12 1 மணிக்கெல்லாம் 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்ல. அமெரிக்கா வந்து இந்தியா மாதிரி 5 மடங்கு பெரிய கண்ட்ரி, அவங்ககிட்டயே ரிசல்ட் வந்துடுது அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்றது தான் வந்து தெரியல. பட் என்ன பண்றது, இது வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயாச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து இதை ஒத்துக்க மாட்டேன்றாங்களே.
இல்ல கணேஷ், அதாவது நீங்க இந்த சில கேஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கோவில் பிரச்சனை, இந்த மாதிரி மத நம்பிக்கையை சார்ந்த பிரச்சனை எல்லாம் கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக எந்த தீர்ப்பு கொடுக்க முடியாதுன்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. சரியா? இது மக்களின் நம்பிக்கை தானே. ஒரு ஜனநாயகத்தின் ஒரு கடவுள் மீது ஒருத்தர் எப்படி நம்பிக்கை வைக்கிறானா அதே மாதிரிதான் ஒரு ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையும். அதை காப்பாத்த கூட இந்த வந்து இந்த ஒரு ஜுடிஷியரி சிஸ்டத்தாலேயோ இந்த எலெக்ஷன் கமிஷனாலயோ முடியலன்னா எனக்கு இந்த நாட்டுல வேற என்ன இருக்கு? என்ன இதுலயே நீ என்ன ஏமாத்தலாம்னா அதுக்கு மேல இருக்கிற எல்லா விஷயத்துலயும் என்ன ஏமாத்தலாம்.
ஏமாத்த முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க. அது வந்து அதுதான் வந்து நீங்க நம்பிக்கை வைக்க
இல்ல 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 நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல ஏமாத்த முடியுமா முடியாதாங்கிறதா ரெண்டாவது விஷயம். டெக்னிக்கலா அதுல இருக்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா இவனுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தான் கேள்வி.
ஆமா.
உங்களுக்கு புரியுதா? நான் இதை தான் நம்புறேன். நான் இந்த நாட்டு குடி, நான் இருந்தாதான் எனக்கு ஒரு அரசாங்கம், நான் இருந்தாதான் எனக்கு ஒரு ஜுடிஷியரி, நான் இருந்தாதான் எனக்கு இவ்வளவு சிஸ்டங்கள் தேவைப்படுது. அதை நான் தான் தேர்ந்தெடுக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த நம்பிக்கையை எனக்கு தரணும்ல. அது டெக்னாலஜிக்கலோ இல்ல என்னவோ, எனக்கு நான் பார்க்கும்போது நான் போட்ட ஓட்டு, நான் போட்ட சின்னத்தை தான் குத்தி இருக்கு. அங்கேயே எனக்கு சாட்டிஸ்பாக்சன் கிடைச்சது. அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பண்ணிக்க, நீ ஓட்டை எண்ணாம இருந்துக்க, என்ன வேணா பண்ணாம இருந்துக்க. நான் ஓட்டு போட்டு திருப்பி வரும்போது நான் சந்தேகத்துல வரக்கூடாதுல்ல, நான் போட்ட ஓட்டு கரெக்டா தான் விழுந்திருக்குன்னு அங்கேயே எனக்கு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கணும்ல. நீங்க இதுல இந்த வாக்கு மிஷின்ல பண்றவன் வாக்கு பெட்டியில பண்ண மாட்டான்லாம் நான் சொல்ல வரல, எல்லாத்துலயும் பண்ணுவான். அங்கேயும் கள்ள ஓட்டு போடுவான். செத்தவனோட ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்துட்டு போய் போடுற ஆட்கள்லாம் இருக்காங்க.
இல்ல உங்களுக்கு ஒரு ரெசீட் மாதிரி வரும். ரெசீட் மாதிரிலாம் வரும். நீங்க குத்துன ஓட்டு உங்களுக்கு தான் வந்திருக்குன்னு. பட் அதுக்கப்புறம் கவுண்டிங்ல தான் வந்து ப்ராப்ளம் வருது. அதாவது வந்து நான் போன வாட்டி ஓட்டு போட்டு வந்தேன் இல்லையா, அமுக்கிற உடனே நீங்க வந்து உங்க ரெசீட் வந்துடும். நீங்க இதுக்கு தான் ஓட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி ரெசீட் வந்துடும்.
இல்ல இல்ல, இது ஒரு டிபேட்டபிள் பாயிண்டாவே இருக்கக்கூடாதுங்கிறத என்னோட கருத்து. உங்களுக்கு புரியுதா? இது வந்து நீ இப்ப சரி நடக்குது, இதை வந்து நீ உட்கார்ந்து ஐஐடி இன்ஜினியர்ஸ் எல்லாமே கூப்பிட்டு இந்த வந்து வயல்ல இருந்து போற களை நடுக்கிற போற ஒரு பாட்டி இருக்கா இல்ல, களை புடுங்குறாங்களா, அந்த பாட்டி வந்து ஓட்டு போட போறாங்க. போய் ஜெயலலிதாக்கு தான் ஓட்டு போடணும், இல்ல எம்ஜிஆர் தான் ஓட்டு போடணும்னு போய் போட்டு வருவாங்க. கையில தூக்கிட்டு போற பாட்டி எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்கல்ல, கட்டிலோட தூக்கிட்டு போய் ஓட்டு போடுற பாட்டி எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்கல்ல.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த பாட்டி கண்ணுல தெரியணும்ல, நான் வந்து எம்ஜிஆருக்கு தான் போட்டிருக்கேன், நான் வந்து இதான் போட்டிருக்கேன். அந்த பாட்டிக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்ல. ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை அதுதானே கணேஷ்.
நிச்சயமா. இல்ல எனக்கும் அதுல வந்து மிகப்பெரிய எதுக்கு வந்து ஏன் people are asking for it, ஏன் வந்து Supreme Court is always rejecting இட்னு தான் எனக்கு புரியல. பட் இது காங்கிரஸ் பீரியட்ல தான் கொண்டு வந்தாங்க. இப்ப காங்கிரஸே மாத்தணும்ன்றாங்க, இப்ப மாத்த விட மாட்டேன்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அதை வந்து இனிமேல் we won't hear that கேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து சரி பார்ப்போம்.
சரி பாப்போம்.
அதே மாதிரி வந்து இன்னொரு டாபிக் இன்னைக்கு பேச நான் வந்து முற்பட்டது வந்து திருமாவளவனோட அந்த காணொலியை பாத்தீங்களா நீங்க? அது மணியோட பேசின காணொலி ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசியிருந்தது மாதிரிதான் எனக்கு இருந்துச்சு.
ஆமா
அதாவது வந்து இந்த அரசின் அவலங்களையும் அவர் வந்து அப்படியே வந்து புட்டு புட்டு வச்சிருந்தார் இல்லையா? அது வேங்க வயலா இருக்கட்டும்.
இல்ல
சொல்லுங்க.
அதான் திருமாவளவன் கொஞ்சம் எவ்வளவு தர்ம சங்கடமான நிலைமையில உட்கார்ந்து இந்த அரசியலை பண்றாருன்னு அவரோட வேதனையை அப்படியே அவர் சொல்ற பதில இருந்து அப்படியே என்னால உணர முடிஞ்சது. உண்மையிலேயே பாவமா இருந்தது. உண்மையிலே சொல்ல போனா எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாவும் ரொம்ப பாவமாவும் இருந்தது.
ம்.
ஆனா அவருக்கு என்னன்னா, சரி என்னெல்லாம் நடக்குது, அவர் எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்றாரு அப்படின்னா, பியூரோக்ரஸி மேல அந்த பெரிய ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாரு. இங்க மக்கள் மன, ஆனா அவர் சொல்றதுலயே ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
நீங்க சொல்லுவீங்கல்ல, மக்கள் மனதே ஜாதிய மனநிலையில தான்டா இருக்கு, அவனே வந்து இன்னொருத்தனை தாழ்த்தி தான் பாக்குறான், இது அரசியல்னாலயோ இல்லையோ இல்ல மக்கள் உளவியல் அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அதை அவர் மென்ஷன் பண்றாரு.
ம்.
நீங்க காவல்துறைக்கு போனாலே வந்து அவனை ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன்னா அவன் குற்றவாளியா தான் பாக்குறான் அப்படி. நான் நேற்று தான் இதை பத்தி உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன்.
ம்.
அதாவது நீங்க ஒரு காவல்துறையோ ஒரு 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 அதிகாரத்துல பியூரோகிராட்ஸா இருக்கிறவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம் போனா ஒரு தாசில்தார் ஆபீஸ்ல எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த துண்டெல்லாம் கட்டிட்டு போனாங்கன்னா அவங்கள வந்து எப்படி மதிப்பாங்கன்னு நீங்க பாத்திருக்கீங்களா? இதே நீங்க ஒரு கார்ல போய் இறங்குனா அவங்களை எப்படி மதிப்பாங்க?
ம்.
இல்ல நீங்க வந்து சும்மா ஒரு ஒரு அழுக்கு சட்டையுமா வயல்ல வேலை பார்த்துட்டு, நான் எங்க அப்பா விவசாயி கணேஷ், நான் சொல்றேன்ல, நான் வந்து அவரை சில இடத்துல எல்லாம் ஒரு மதிப்போட பார்ப்பாங்க. நான் பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் இப்ப எவ்வளவு தலைநிமிர்வா இருக்கும் தெரியுமா? அது என்னன்னா அவர் நிறைய வாசிப்பாரு, நிறைய உலக அறிவு தெரியும். அப்போ வந்து ஆள் தோற்றத்துக்கும் பேச்சுக்குமே சம்பந்தம் இருக்காது. அவர் என்கிட்ட ஒரு ஆள் கேட்டார், சென்னையில தான் கீழ்பாக்குல ஒருத்தர்ட்ட ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல படித்த ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேன், அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
நானும் எங்க அப்பா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். எங்க அப்பா திடீர்னு போலண்ட் அல்பேனியா எல்லாம் பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. சரியா? அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அங்க நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பத்தி அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. அப்ப அவரு வந்து அப்பா வெளியே அனுப்பிட்டு என்கிட்ட கேட்டாரு, உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. அப்ப அந்த அறிவுக்கு அவன் பார்த்த அந்த உடலை பார்த்ததுக்கும் அந்த அறிவுக்கும் வித்தியாசம் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா?
ம்.
இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. அப்போ வந்து இப்ப தோற்றத்துல இருக்கக்கூடிய இவன் ஒரு அழுக்கு சட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி இடத்துல இருந்து வந்தா இவன் இப்படிதான் இருப்பான்ற ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு ஒரு ஐடியாலஜி. அதான் அவர் சொல்றாரு, இது ஒரு சைக்கி அப்படின்றாரு. பியூரோக்ரஸிட்ட இந்த மாதிரி பார்த்தா ஒரு சைக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்னன்னா இதை சரி பண்றதுக்கு இந்த அரசாங்கமால முடியும். ஆனா அந்த பொலிட்டிஷியன் அவர் என்ன சொல்றாரு, கூட்டணியில இருக்கிறனால என்னால இதுக்கு மேல பேச முடியாது அப்படின்னே சொல்றாரு அவர்.
ம்.
கூட்டணியில இருக்கிறனால என்னால இந்த அளவுக்கு தான் நான் பேச முடியும், முழுக்க முழுக்க என்னால வந்து தலைமையையோ அந்த கட்சி தலைமையோ என்னால வந்து குற்றச்சாட்ட முடியாது. அதனால ஆனா இதெல்லாம் நடக்குதுங்கிறது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
அது
அதுதான் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது கேட்கும்போது. என்னடா இது ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களே வந்து கேட்க முடியலையே!
ஆமா
நான் போயிட்டு முதல்வர் ஸ்டாலின்ட்டயே நான் வந்து சொல்லிட்டேன். பார்க்கலாம், பார்க்கலாம்னு சொல்லி நிராகரிக்கிறாங்களே தவிர, அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கவே மாட்டேன்றாங்க. மர்டரே ஆனாலுமே வந்து அதுக்கு வந்து ஒரு மர்டர் கேஸே போட மாட்டேன்றாங்க. அப்படின்ற மாரி தானே அவர் சொல்றாரு. மர்டர் ஆனாலும் மர்டர் கேஸ் போட மாட்டேன்றாங்க. எதுக்கு எடுத்தாலுமே வந்து
கணேஷ், இந்த ஜாதி பிரச்சனையை ஒழிக்கிறதுக்கு கணேஷ், நான் நேத்தே இந்த சொல்யூஷன் உங்கள்ட்ட ப்ரொபோஸ் பண்ணேன். இன்னைக்கு போலீஸ் மந்திரி ஒரு எஸ்சில இருந்து ஒருத்தர் இருந்தா இது நடக்குமான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க கணேஷ்.
ம்.
மினிஸ்டர், அதாவது மினிஸ்டர் வந்து ஒரு ஒரு பட்டியல் இனத்துல இருக்கக்கூடிய மினிஸ்டர் வந்து இந்த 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 பிரச்சனையை இந்த துறையை கையாண்டா இந்த டிஐஜியோ இல்ல இந்த இந்த ஜாதிய மனப்பான்மை கடைசி வரைக்கும் இருக்குன்றீங்களா நீங்க?
இல்ல அது வந்து பியூரோகிரசில வந்துட்டாங்க. அருண். பியூரோகிரசில வந்துட்டாங்க. ஆனால் அட் the same time அந்த பியூரோகிரசிலேருந்து அந்த அரசியல் அமைப்புக்கும் வரணும் அப்படின்றது தான் வந்து ஒரு இதுவா இருக்கு.
அது சரிதான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த பியூரோக்ரஸில வர்றதுக்கு நாள் ஆகும். அது வந்து they have the permanent job. ஒரு 60 வருஷத்துக்கு அவங்க தான் இருப்பாங்க கணேஷ். அந்த கட்டமைப்பை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க பொலிட்டிக்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, பொலிட்டிஷியன்னா யாரு, ஒரு விஷனை அந்த சிஸ்டத்துக்குள்ள கொண்டு போறவன் தான் பொலிட்டிஷியன்.
ஆமா.
அவனுக்கு அதுல வேற எதுவுமே கிடையாது. நீங்க இப்ப முதலமைச்சர் என்ன சொல்லுவாரு, மக்கள்லாம் பஸ்ல இலவசமா போகணும் பாத்துங்க, இல்ல பெண்கள்லாம் இலவசமா போகணும், இதுதான் விஷன். அதை செயல்முறைப்படுத்துறதுல இருந்து அவரோட செக்ரட்டரியில இருந்து அடுத்த அந்த எல்லாமே அந்த IAS அதிகாரிகளும் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிறவங்களும் மிச்சம் எல்லாத்தையுமே பிளான் பண்ணணும்.
ஆமா. எப்பவுமே வந்து பியூரோக்ராட்ஸ் தான். எக்ஸிகியூட்டிவ் ஆல்வேஸ் பியூரோக்ராட்ஸ் தான். ம்.
ஆமா, கடைசி அதை எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போய் அந்த சட்ட நகல் சார் இதுதான் இதுதான் வந்து இப்படிதான் பண்ண போறோங்கிற ஒரு வரைவை வந்து அவர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. அதை அவர் பார்க்கணும். பார்த்துட்டு இது வந்து அவன் சுயமரியாதைக்கு இழுக்கு வருமா, இல்ல இதெல்லாம் சரியா இருக்கா, இல்ல இதெல்லாம் எப்ப தெரியும்னா அவரு பஸ்ல போயிருந்தாதான் இதெல்லாம் தெரியும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப நீங்க ஒரு எஸ்சிக்கு எதிராக ஒரு அந்த போலீஸ் அஜெண்டால ஏய் இந்த மாதிரி பார்த்துதான்பா பண்ணணும்னு ஒரு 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 அறிக்கை ஒரு ஆர்டர் போடுறாருன்னு வைங்களேன், சரின்னு சொல்லிட்டு அவர் கீழே இருக்கிற டிஐஜியோ அவருக்கு அடுத்து இருக்கிற பெரிய போலீஸ் அதிகாரி எடுத்துட்டு போவார். சார் இதை தான் பண்ண போறோம்னு எடுத்துட்டு போவாரு. அப்ப அவர் மினிஸ்டர் ஒரு எஸ்சியாவே இருந்தாலும் வைங்களேன், அவருக்கு தெரியும் நம்ம என்னென்ன பிரச்சனைகளை நம்ம அனுபவிச்சிருக்கோம் வாழ்க்கையில, இவன் பண்ற திட்டப்படி எல்லாம் கரெக்டா தான் போகுதுன்னு அவரால் சரி பண்ண முடியும். இங்க அப்படி இல்ல, இங்க கருணாநிதியோட பையன்லாம் இருக்காரு, இவருக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
இவர் என்ன சொல்லிக்கிறார் இத்தனைக்கும், நான் மிசால போய் உள்ள போய் மிதி வாங்கியிருக்கேன் அடி வாங்கியிருக்கேன்றாரு. அப்ப இன்னைக்கு இவ்வளவு லாக்அப் மரணம் நடக்குது, இவ்வளவு உள்ள வந்து கணேஷ் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் கணேஷ், நீங்க எவ்வளவு வருஷமா யூஎஸ்ல இருக்கீங்க, இங்க உங்க வீட்டுக்குள்ள போலீஸ் காலை வச்சிட முடியுமா? ஒரு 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 பெர்மிஷன் இல்லாம மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்டே சீவ் பண்ணிடுவாங்கல்ல இங்க. அப்படி வந்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க நீங்க டிராபிக்,
ஆ. ம். யா. இல்லாம உள்ளயே வர முடியாது. They won't even come inside.
ஆமா டிராபிக் வயலேட் பண்ணாம நீங்க வந்து உங்களால கார் ஸ்டாப் பண்ண முடியுமா?
ஆமா. முடியாது.
முடியாது. அப்ப நீங்க வந்து இந்த மாதிரி உங்களை வந்து போலீஸ்க்கு இங்க இப்படிதான் இருக்கணும் அதை என்ஃபோர்ஸ் பண்றாங்கல்ல. இங்க நம்ம நாட்டுல அப்படியே வச்சு அங்க ஒரு அடியை போட்டு தான் பேசவே செய்வோம் அவங்க கிட்ட.
ஆமா.
சரிதானா? நான் பார்த்திருக்கேன், சின்ன பசங்க பெரிய பசங்க எல்லாம் போனது இல்லை. நான் ஒரே ஒரு வாட்டி தான் ஜெயில் வாசல மிதிச்சிருக்கேன். அது ஜெயில் இல்ல, இந்த இது சப்ஸ்டேஷன். ஏதோ ஒரு சண்டையை வேடிக்கை பார்த்த இடத்துல இருந்து பசங்களா இருக்காங்க என்னை கூட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அன்னைக்குதான் முத முத உள்ள பாக்குறேன், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பாக்குறேன். சரியா, அங்க உள்ள போனா உலகத்துல நீங்க கேட்காத கெட்ட வார்த்தையெல்லாம் நீங்க கேட்கலாம், அடி போட்டுதான் பேசுறதே. பார்க்க கொஞ்சம் ரக்கட், அதான் சொல்றேன், அந்த பார்க்க கொஞ்சம் ரக்கடா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன் பசங்க அவங்களுக்கு தெரியும். நான் கொஞ்சம் டீசென்டா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு உள்ள இருந்தீங்கனாலும் இல்ல வந்து ஒரு அவனுக்கு தெரியுது, போலீஸ்காரனுக்கு தெரியுது, இவன் மேல கை வைக்க,
ஏன் தெரியாது. பார்த்தவனே சொல்டுவான் அவன்.
ஆமா இவன் மேல கை வைக்கலாம், இவன் மேல கை வைக்க கூடாதுன்னு பார்த்த உடனே தெரியுது, அடிச்சுட்டு தான் கேட்கவே பேசுறாரு. அதுக்கப்புறம் நான் ஏதோ நமக்கும் உளுந்துருமா அடின்னு நான் வந்து அன்னைக்கு அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்களோட மென்டாலிட்டி. அப்ப இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா அது தலைமையில இருக்கிறவர் வந்து அதை அனுபவிச்சாலா இருக்கணும். இது இப்ப எனக்கு தெரியுதுல்ல, இப்ப நான் அந்த தலைமையில போய் உட்காந்தோம்னா இதெல்லாம் நடக்க விடாம நான் பார்த்துக்கலாம். அதுதானே இங்க பிரச்சனையே. உச்சாணி கொம்புல இருக்கவங்களுக்கு எல்லாம் கிரவுண்டோட ரிலேட் ஆகவே முடியலையே.
இப்போ
ஆமா, அது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கு அருண். ஆனா வந்து அதுக்கு முதல் ஸ்டெப் வந்து அந்த அதான் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அந்த அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது வந்து அது வராத வரைக்கும் இந்த இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுக்காக அதிகாரத்துக்கு பங்கு வந்துட்டுன உடனே அது மாறிடுமான்னு கேட்டா, மாறுறதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாய்ப்பு இருக்கு. சரி அதிகாரத்துல வந்துட்டாங்கன்னா அவங்க மாறுதல் செய்வாங்களா இல்லையான்றது அவங்க வந்த உடனே தான் தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து எல்லாருமே நல்ல நோக்கத்தோட தான் வராங்க. அங்க போய் உக்காந்த உடனே அப்படியே அவங்களோட மனநிலை மாறிடுது அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நம்ம அது
இல்ல, நான் இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நல்ல கண்ணு இருக்காரு, அவர் வந்து ஒரு தலைமையில வந்து உட்கார்ந்தாலும் அவரு தான் இப்படிதான் பண்ணுவாருன்றீங்களா?
பார்க்க முடியும். ம்,
சகாயம் ஐஏஎஸ் இருக்காரு, அவரு ஒரு தலைமையில வந்து உட்கார்ந்தா கரெக்ட் ஆயிருவாரா?
ம். இல்ல இல்ல, எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது.
சிஸ்டம்லாம் ஒருத்தர்
பட் ஒரு ஒரு அதான் நான் நிறைய பேர் அப்படி சொல்றேன். நான் அந்த பாலிடிக்ஸ்லயே தளர்ச்சி உள்ள வராங்க இல்லையா? ஏன்னா
பாலிட்டிஷியன் யாரு கணேஷ்? பாலிட்டிஷியனா யாரு? நீங்களும் நானும் தான் பாலிட்டிஷியன். ஒரு காலத்துல மனுஷனா இருக்கும், தெருவுல இருக்கும், உங்க வீட்டு பக்கத்துல இருக்கும், எய்த்த வீட்டுல இருக்கும், நம்ம அப்பாவா இருக்கும், தம்பியா இருக்கும், மாமாவா இருக்கும். நீங்க யாரையோ பேசுற மாதிரிலாம் பேசாதீங்க. பாலிட்டிஷியன்ங்கிற உங்க பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஆள் தான், எய்த்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆள் தான். நானும் நீங்களும் தான் பொலிட்டிஷியன். நம்ம தான் அந்த இடத்துக்கு போறோம், சரியா? அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம என்னன்னா ஒரு நேர்மையான தேர்ந்தெடுக்கக்கூடிய நேர்மையை நம்ம வச்சிருக்கோமான்னு பாக்கணும் முதல்ல.
கரெக்ட். இல்ல நீங்க சொல்றது எனக்கு புரியுது அருண். ஆனா வந்து அங்க எங்க வந்து மாறுதல் வருது அப்படின்னா, அந்த ஒரு பொலிட்டீஷியன் லைஃப்குள்ள போகும்போது அந்த அடிமட்டத்திலே இந்த அடிபட்டு அடிபட்டு மேல வரும்போது அது வந்து அந்த அந்த அடி, உத, ஏமாற்று, துரோகம் இதையெல்லாம் பார்த்துட்டு அவன் மேல வரும்போது, நம்ம வந்து இப்படியே வந்து நல்லதே பண்ணிட்டு இருந்தா நமக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதுடான்னு சொல்லி நிறைய பேர் மாறுறதை நான் அப்படியே என் கண்ணுக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ அதனாலதான் வந்து அது வந்து ஓகே, அதிகாரத்துக்கு வந்த உடனே எல்லாமே, அதாவது இந்த தாழ்த்தப்பட்டவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்துட்ட உடனே எல்லாமே மாறிடும்னு நான் நம்பல. பட் இருந்தாலும் ஒரு வாய்ப்பு, அதுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். வேற ஒண்ணும் இல்லை.
நீ காமராஜர் ஆட்சி தாங்கனே சாட்சி.
ம். <laughs> ரைட். ம்.
தலைமை தான், அதான் சொல்றேன்ல, ஒரு ஆட்சி தலைமை இருக்கு. இது நம்ம எக்ஸாம்பிள் இருக்கு நம்ம முன்னாடி.
ஆமா ஆமா, ராஜாஜி, காமராஜர் இவங்கெல்லாம் வந்து
அப்ப நீ ஸ்டாலின் ஓட்டு போட்டா இப்படிதான் இருக்கும், எடப்பாடி அவர்களுக்கு ஓட்டு போட்டா இப்படிதான் இருக்கும், ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டு போட்டா இப்படிதான் இருக்கும். நீங்க இவரு எம்ஜிஆர் இருக்கார்ல, எம்ஜிஆர் ஒரு மிக ஒரு நல்லவர், சரியா, மனசாட்சி உள்ளவர். அவராலேயே இவங்களை கட்டுப்படுத்த முடியல. புரியுது? அது ஏன் தெரியுதா உங்களுக்கு? ஏன் வந்து அவர் அந்த ஊழல் செய்ய அனுபவிச்சு எல்லாம் அந்த சாராயம் விற்க அனுபவிச்சாரு, அந்த காசை வாங்கி ஏன் ஆட்சி நடத்தினாரு அப்படின்னா, சத்துணவு வாங்குறதுக்கே அவர் சாராயம் வித்து நடத்தினார் தெரியுமா உங்களுக்கு? அதை ஏன் அனுபவிச்சார் அப்படின்னா, எய்தாப்புல அரசியல் பண்றவங்க தீய கணேஷ், தமிழ்நாட்டுல இருக்கிற மிகப்பெரிய அறிஞர்களா சொல்லிட்டாங்க கணேஷ், திமுக தீய சக்தின்னு சொல்லிட்டாங்க கணேஷ்.
ம்
இவரு இப்ப யாரு, கருணாநிதி தான் வந்து இந்த ஊழலின் ஊற்றுக்கண்ணே கருணாநிதி தான் எழுதி வச்சுட்டாங்க கணேஷ். கண்ணதாசன் எழுதி வச்சாரு, எல்லாருமே தீய சக்தினாங்க. இந்த தீய சக்தியை எதிர்த்து தான் இன்னொரு வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு அதிமுக வந்தாங்க, ஒரு இதை ஒழிச்சு தள்ளிடணும்னாண்டா வந்தாங்க வெளியே.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த திமுக, அதான் நான் சொல்றேன், நச்சு வேறு. இதை புடுங்கி எரிஞ்சிட்டோம்னா எதிர்த்தாப்புல இருக்கிறவன் தூய்மை ஆயிருவான், அவனுக்கு இந்த காசு கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
இவனுக்கு இந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணதே இந்த கோஷ்டி தான்.